எல்லோருக்கும் வணக்கம். நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோ நல்ல முறையில் ரீச் ஆகி போயிட்டுருக்குங்க. ரொம்ப ஆதரவு கொடுக்குறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றிங்க. 3000 சப்ஸ்கிரைபருக்கு மேலே போயிட்டுருக்குங்க. எல்லாரையும் வந்து நாங்கள் எல்லோரும் வீடியோ விரும்பி பார்த்து தான் லைக் பண்ணி எல்லோரும் வர்றீங்க. யாரையும் கட்டாயப்படுத்தி நாங்கள் வந்து சேனலுக்குள்ளே வர வைக்கலை. எல்லோரும் அதாவது தொழில் சம்மந்த வீடியோ போட்டால் ரொம்ப ஓடாது, நீ டெய்லரிங் பண்ணிகிட்ருக்க, டெய்லரிங் வீடியோ போடு, அதுவும் ஒரு தொழில் சம்மந்தம் தான், இருந்தாலும் அது நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட்டாக பார்ப்பாங்க, இது இடம் இருந்தால் தான் கோழி வளர்க்க முடியும், இந்த வீடியோ போடாத அப்படின்னு சொல்கிறதை மீறியும் நான் அந்த வீடியோவை ரீச் பண்ண ஆரம்பித்தேங்க. இது இயற்கை காட்சி வந்து வேறு ஒன்றும் இல்லைங்க. நான் கொஞ்சம் வெளியே போனோம், அதில் உள்ள அழகான வியூஸை வந்து நான் வீடியோ எடுத்திருக்கேங்க. நான் பேசுகிறத ஒரு சில விஷயம் பேசும்போது இதே அப்டேட் பண்ணி போட்டால் ரொம்ப அழகாக இருக்குங்கிறக்காக போட்டிருக்கேங்க. வேறு ஒன்றும் இல்லைங்க. இது நம்ம வீடு, நம்ம தோட்டம் கிடையாதுங்க. ஒரு இடத்துக்கு போனோம், அந்த இடம் அழகாக இருந்துச்சுங்கிறதுனால அந்த வீடியோ எடுத்தேங்க. வேறு எந்த நோக்கம் கிடையாதுங்க. சரிங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த கூண்டு வளர்ப்பை பற்றி வீடியோ ரொம்ப நாளாக போடணும்னு நினச்சிட்டு இருந்தேன். நான் வந்து இப்போ போட வேண்டிய கண்டென்ட்டே வேறு வேறு தான் நான் வந்து அப்டேட் பண்ணி வச்சுருந்தேன். அதை விட்டுட்டு இது கொஞ்சம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறக்காக இந்த கண்டென்ட்டை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி வந்து நிறைய பேர் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தவங்க நிறைய பேர் தெரியாமல் கால் பண்ணி ஒரு சில விஷயங்களை கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. தயவுசெய்து முந்தின வீடியோஸ்க்குள்ள கொஞ்சம் பாருங்கள். எனக்கு வியூஸ் அதிகமாகுங்கிறக்காக கிடையாது, ஓகேங்களா? ஒரு சிலர் தெரியாமல் ஃபோன் நம்பரு, ஊர், எதுக்காக வீடியோ போட்டிருக்கோங்க தெரியாமல் மறுபடியும் மறுபடியும் கால் பண்ணி கேட்குறீங்க. எல்லா டீட்டெயிலுமே தெரிஞ்சு வாங்குங்க. கோழி வளர்ப்பில் உள்ளே வர்றதுக்கு முன்னாடி ஒரு சில நுணுக்கங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சாகுங்க. சரிங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம கோழி வளர்ப்பில் முதல் முறையாக என்னென்னா, ஏற்கனவே கூண்டை பற்றி நிறைய விஷயங்கள் போட்டிருக்கேன். இருந்தாலும் மறுபடியும் வெளியே போயிட்டு வந்ததுனால கொஞ்சம் வாய்ஸ் இதாக இருக்குங்க, வேறு ஒன்றும் இல்லை. நம்ம கூண்டை பற்றி நிறையாவே வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் அப்போ வந்து எனக்கு வந்து எப்படி வீடியோ போடணும், எப்படி வந்து தெளிவாக சொல்லணுங்கிற விஷயங்கள் எனக்கு தெரியாது. இப்போ வந்து ஓரளவுக்கு அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுனால இந்த கூண்டு விஷயத்த திருப்பி நான் அப்டேட் பண்ணுறேன். இந்த கோழி ரெண்டுமே நான் அடகாக்குறேன், நீ கடகாக்குறேன்னு சொல்லி ரெண்டும் கொஞ்சம் முட்டைகளை ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்குங்க. நான் வீடியோ எடுக்கவும் அது எந்திரிச்சு போகுது, ஓகேங்களா? இந்த கூண்டு வந்து எனக்கு வந்து எந்தெந்த விதத்தில் யூஸ் ஆச்சு, ஏதாவது ஃபெயிலியர் இருக்கா, இதைத்தான் இன்றைக்கி வந்து வீடியோவில் போடுறேன். மெயினாக கூண்டோட விவரத்தை முதல்ல சொல்லிடுறேங்க. இந்த மாதிரி பெரிய லெவலில் கூண்டு போட்டால் தான் கூண்டுன்னு கிடையாது. பச்சை வலை போட்டு நம்ம தேவைக்கு வந்து கூண்டு போட்டாலும் கூண்டு தாங்க. கூண்டு தேவையா ஒரு கோழி பண்ணைக்கு அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தேவைங்க. பெரிய லெவல் கூண்டு இருக்கோ இல்லையோ, ஒரு முட்டைக்கு கோழி சுற்றிக்கிட்டே இருக்குன்னு வைங்களேன், அதை வந்து நம்ம வந்து கூடையை போட்டு மூடி வைப்போம் இல்லையா முத உள்ள இதுக்கு. இந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தை வந்து கூண்டில் அடைச்சி நம்ம வந்து போட்டால் முட்டை இட்ட பிறகு நமக்கு வந்து கண்காணிப்பு தெரியும் வெளியே.
நிறைய பேர் அனுபவம் இருக்குங்க. கூடையை திறந்து விட்டோம்னா கோழி ஓடி போயிடும், முட்டை விட்டுருக்காது. ஆனால் இந்த கூண்டில் வந்து என்ன ஆகுனா நம்ம முட்டை விட்டுருக்கிறத டைரெக்டாக பார்த்துக்கலாம், நம்ம கோழியை திறந்து விட்டுக்கலாம். ஓகேங்களா? என்ன தான் வந்து நம்ம கோழி குஞ்சுக கோழி எல்லாமே ஒன்றா அடைச்சாலும் அந்த செட்டு சொல்லுவாங்க இல்லையா, இந்த செட்டு, அதாவது மொதல் செட்டு, ரெண்டாவது செட்டு, சின்ன குஞ்சுக பெரிய குஞ்சுக, அந்த மாதிரி வந்து நம்ம வகைப்படுத்தி வளர்க்கும்போது கரெக்டாக தீவன முறை பயன்படுத்தணும் அப்படின்னு நினச்சோன்னா இந்த ஒரு மாத குஞ்சுக்கு, 2 மாத குஞ்சுக்கு, 3 மாத கோழி குஞ்சுக்கு, 5 மாத கோழி குஞ்சுக்கு, முட்டையிடுற கோழி குஞ்சுக்கு, வெளியே மேயிற கோழி குஞ்சுக்குன்னு சொல்லி தனித்தனியாக வகைப்படுத்தி கரெக்டாக வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த கூண்டு சிஸ்டத்தை பயன்படுத்தலாம். இந்த பெரிய கூண்டு வந்து நான் ஏற்கனவே ரேட்டு போட்டிருக்கேன். திருப்பி இந்த வீடியோவை புதுசாக பார்க்குறவங்க ரேட்டு கேட்காதீங்க, நான் தெளிவாகவே சொல்லிடுறேன். 16,000லேருந்து 17,000 ரூபா வரும். இந்த கூண்டு செய்கிறவங்க நம்பர்னால் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், நான் அப்டேட் கொடுக்குறேன். இந்த வீடியோவில் நான் அப்டேட் கொடுத்துருக்கணும் நியாயப்படி. கமெண்டில் கண்டிப்பாக போடுறேங்க, யாராவது கேட்டாங்கன்னா கண்டிப்பாக போடுறேங்க. ஏற்கனவே உள்ள கமெண்டில் போட்டிருக்கேன், இருந்தாலும் பார்த்துக்கோங்க. சரி, இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக பேச வேணாம். இந்த கூண்டு முறைன்னு கிடையாதுங்க, சின்ன சின்ன கூண்டாக நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். மொதவே பெரிய கோழி பண்ணையில் நிறைய செலவு பண்ணக்கூடாதுன்னு சொன்ன மாதிரி இது ஒரு 20,000 வரைக்கும் செலவாயிருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படிங்கும்போது நமக்கு வந்து நிறைய செலவு, பெரிய செலவு தானே. இந்த மாதிரி தான் கூண்டு செய்யணும்னு அவசியம் கிடையாதுங்க. பாட் பாட்டாக, அதாவது ஒரு பாட்டு ரெண்டு பாட்டு, அதாவது கோழி முட்டைக்கு தனியாக ஒரு மாதம் குஞ்சு, ஒரு 2 மாதம் குஞ்சு வளர்க்குறதுக்கு ஒரு 2 பார்ட்டாக இந்த மாதிரி கூட கூண்டு செஞ்சு வச்சுக்கலாங்க. வச்சுக்கிறதுனால நமக்கு என்னென்னா காக்கா, குருவி, கழுகு அதுகிட்டேருந்து பாதுகாக்கிறதுக்கு ஒரு முறைப்படி. நானுமே அப்படிதான் ஒரு 2 கூண்டை வச்சே நிறையா கோழிகளை வளர்த்து கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொல்லி பார்த்து தான் இந்த கூண்டு வாங்கி கொடுத்தாங்க எங்கள் வீட்டில். ஆனால் இந்த கூண்டால் நான் பட்ட கஷ்டம் பெரிய கஷ்டங்க. அதை டீட்டெயிலாக பின்னாடி சொல்கிறேங்க, அது என்ன கஷ்டம்னு. இந்த கூண்டு வந்து பாருங்கள், இது வந்து 5 பார்ட்டாக இருக்குங்க. இதில் வந்து சின்ன குஞ்சு, அடுத்த ஒரு ரகம், அடுத்தது அடுத்ததுன்னு 5 பார்ட்லேயும் தனித்தனியாக போட்டுக்கோங்க. ஒன்றுக்குள்ள வந்து ஒன்று தீவனம் சாப்பிடாது, ஒன்றுக்குள்ள வந்து ஒன்று தண்ணி பரிமாறிக்கிறாது, ஒன்றுக்குள்ள வந்து ஒன்று நோய் வராது. ஓகேங்களா? இதுதான் இந்த கூண்டோட ஸ்பெஷல். தண்ணி வந்து கேஜில் அதாவது கேஜுக்கு மேலே ஒரு சிஸ்டம் மாதிரி ஒன்று கொடுத்துருக்கு. அதுலேருந்து தண்ணி இதில் இந்த வீடியோவில் நான் தெளிவாக காட்டலை அதோடதை. அந்த இதுலேருந்து வந்து இந்த கோழி குஞ்சு வந்து வாய் வச்சு குடிக்கும்போது அது வந்து அப்படியே, அதாவது சிவப்பு கலரை வந்து டச் பண்ணும்போது அது வந்து தண்ணி குடிக்க வந்துருங்க. இந்த கூண்டு விவரம் நான் முதல்ல போட்டிருக்கேன், இருந்தாலும் இந்த டீட்டெயிலை நான் மறுபடியும் சொல்கிறேன் புதுசாக பார்க்குறவங்களுக்கு. இது இந்த கூண்டு எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதில் ஃபெயிலியர்னு சொல்ல வந்தேன் இல்லையா, அந்த பார்த்தீங்களா, இதுதான் மேலே இருக்க இதில் வந்து ஒரு 2-3 நாளைக்கு எனக்கு தண்ணி வசதி வந்து, ஏன்னா சின்ன குஞ்சு தானே, கொஞ்சம் கொஞ்சமாக தான் குடிக்கும். ஒரு 3 நாளைக்கு ஒருக்கா தான் தண்ணி நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு நல்லாவே யூஸ் ஆகுது. மிளகு சீரகம் காய்ச்சின தண்ணி கூட நான் அதில் தான் கலந்து விட்டுட்டு இருக்கேன். ஓரளவுக்கு நல்லாவே போயிட்டுருக்குங்க இந்த கூண்டை வச்சு. இந்த கூண்டில் ஃபெயிலியர்னால் என்னால் மட்டும்தாங்க ஃபெயிலியரு. எப்படின்னா நான் பெரிய கோழிக எல்லாமே வந்து முட்டையிடுறதுலேருந்து பெரிய கோழி அடைக்கிறதுலேருந்து எல்லாமே உள்ளே சேர்த்து அடைச்சிக்கிட்டு இருக்கேன். இதனால் என்ன ஆகுதுன்னா நைட்டுலாம் கோழி பீயெல்லாம் அதில் பேண்டு விட்டுருதுங்க. எனக்கு கொஞ்சம் அந்த இது கொஞ்சம் ஃபெயிலியர் தான் ஆயிட்டிருக்கு. அப்போ என்ன பண்ணணும்னா இந்த கூண்டுக்காகவே பெரிய ஒரு செட்டு போட்டு கூண்டு தனியாக வச்சே ஆகணுங்க. எங்கள் வீட்டில் போட்டு செட் பண்ணி தான் தாரேன்னு சொல்கிறாங்க. வேணாம், இப்போதைக்கு செலவு வேணாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கோழியெல்லாம் வெளியே திறந்து விட்ட பிறகு கொஞ்சம் க்ளீன் பண்ணி பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கேங்க. மழை நேரம்னால கொஞ்சம் கோழி குஞ்சு கொஞ்சம் சாகதாங்க செய்யுது. காரணம் என்னால் தான். அதாவது நம்ம கோழி பீ வந்து இதில் வந்து மேலே ரேக்கில் பேழும்போது அது கீழே கோழி குஞ்சுக்கு அப்டேட் ஆகதான் செய்யுதுங்க. இதுதாங்க என்னோடய பண்ணையில் கொஞ்சம் ஃபெயிலியர் ஆகிட்டுருக்கு. 2 பார்ட்டு நம்ம வந்து பிரித்தாலுமே எனக்கு வந்து செட் ஆகலை. இன்னொரு செட்டு போடுறாப்புல தான் இருக்குது. அது எப்படி தோது பார்த்து போட்டுக்கலாம் அப்படின்ட்டு வெயிட்டிங்கில் இருக்கேங்க. இந்த கேஜி வந்து எனக்கு யூஸ்ஃபுல் தாங்க, கேட்டால் யூஸ்ஃபுல் தாங்க. முட்டைக்குமே நான் வந்து 11 மணி வரைக்கும் கோழி குஞ்சு கோழியெல்லாம் அடைச்சி உள்ளேயே போட்டுறேங்க. எனக்கு கீழே உள்ள கோழி கேஜியில் 5 அதாவது 5 பார்ட்டிஷனில் மட்டும்தான் கோழி குஞ்சு இருக்குங்க. மேலே உள்ளது ஃபுல்லாகவே முட்டை ரெகுலராகவே அதில் விட ஆரம்பிக்கிற அளவுக்கு செட் பண்ணிட்டேன். வீட்டு பக்கம் வராத அளவுக்கு அந்த மாதிரி நான் செட் பண்ண மாதிரி நீங்கள் ஏதாவது ட்ரை பண்ணி பாருங்கள். கூண்டு வந்து கூண்டு முறைப்படி வளர்த்தா நோய் வந்து வர்ற கொஞ்சம் வாய்ப்பு கம்மிங்க. அதாவது 3 மாதம் குஞ்சு வரைக்கும் மட்டுமே கூண்டில், அதாவது 2 மாதம் குஞ்சு வரைக்கும் மட்டுமே கூண்டில் வளர்த்தாலே போதுங்க. 3 மாதத்துக்கு மேலே கீழே இறக்கி விட்டு நம்ம வந்து ஒரு பார்ட்டிஷன் அமைச்சு அதில் வந்து வளர்க்குறது பெஸ்ட்டுங்க. ஏன்னா அது கிண்டி மேய்ஞ்சி கொஞ்சம் வெளியே அப்பப்போ திறந்து விட்டு இது பண்ணும்போது தீவன செலவு நமக்கு கம்மியாகுங்க. இயற்கை முறையில் கோழி வளர்க்குறதுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணி தாங்க வளர்த்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு பெரிய கோழியெல்லாம் மேய்ச்சலுக்கு வெளியே வந்தது கீரிப்பிள்ளை கொஞ்சம் தொல்லை அதிகமாக இருக்கிறதுனால நான் உள்ளேயே வச்சு தாங்க வளர்த்துட்டு இருக்கேன் குஞ்சுகளை.
எனக்கு.
கீரிப்பிள்ளை தொல்லை அதிகமாக இருக்கிறனால உள்ளேயே வச்சு நான் எல்லாம் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ம்.
அந்த மாதிரி தொல்லைகள் இல்லாதவங்க வந்து 3 மாதம் குஞ்சுகளை வெளியே விட்டே வளர்க்க ஆரம்பிச்சிடலாங்க. எல்லாமே சக்ஸஸ் ஆகும்னு நினச்சி வந்து நம்ம இந்த ஃபீல்டுக்குள்ளே வர முடியாது. ஃபெயிலியர் ஆயிருமோங்கிற பயம்தான் நம்மளை வந்து முன்னேறி கொண்டு போகிறக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். எப்போவுமே பயத்தோடே இருந்தால் ஆகணும், வேறு வழி இல்லை. சந்தோஷம் எப்போ கிடைக்குன்னா நம்ம சேல் பண்ணும்போது கிடைக்கிற சந்தோஷமே வேறு லெவலுங்க. அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கும் போது நம்ம பட்ட கஷ்டங்கள்லாம் வெளியே போயிருங்க. அந்த சந்தோஷத்தை நோக்கி ஒவ்வொருத்தரும் பயணம் புரியணுங்கிறதா என்னோட நோக்கங்க. ஒரு சிறிய வருமானம் நமக்கு இருக்கும். அதாவது வருமானமே இல்லாதவங்க அந்த சிறிய வருமானத்தை பெருசாக எதிர்பார்ப்பாங்க இல்லையா, அந்த ஒரு ஃபீலிங் இதில் கிடைக்குங்க கண்டிப்பாக. கம்மியாக தான் ரேட்டு விற்கிதுங்கிறது அடுத்த விஷயங்க. என்ன ரேட்டு விற்றாலும் நம்ம வந்து அழிச்சு தானே ஆகணும். நம்ம அதாவது நம்ம பொருளை வந்து நிறைய சேல் நிறைய பெருகிடுச்சுன்னா எங்கிட்டாவது கொண்டு போய் அழிச்சு தானே ஆகணும் நம்ம விற்பனை வாய்ப்புக்கு அப்படிங்கிற ஒரு இது. அடுத்த அப்டேட்டுக்காக எல்லோரும் வெயிட்டிங்கில் இருப்போங்க. நானும் சிறந்த அப்டேட் கொடுக்குறேங்க. யார் யாருக்கு என்னென்ன அப்டேட் தேவைன்னு சொல்லி கமெண்டில் தயவுசெய்து போடுங்க. நான் ஃபோன் பண்ணி கேட்குறத விட எனக்கு கமெண்டில் போட்டிங்கன்னா எல்லாருக்கும் ஒரு உதவியாக இருக்குங்க. பாய்.